பிக் பாஸால என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளியிருக்காரு சரவண விக்ரம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கண்ணன் அப்படிங்கிற கேரக்டர் மூலமாக மக்களிடையே பிரபலமானவர் தான் சரவண விக்ரம். இந்த சீரியல் மூலமாக பிக் பாஸ் 7ல் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. சினிமா வாய்ப்புகள் வந்து குவியணும், என்னோட படத்தை நான் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கனவுகளோட இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சாரு. சீரியலில் சம்பாதிச்ச கொஞ்ச நஞ்ச பெயரையுமே கெடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவருடைய கேரக்டர் வந்து பலருக்குமே பிடிக்கவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். நிறைய பேர் வந்து இவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ரொம்ப அப்செட் ஆன சரவண விக்ரம் வந்து இப்போ ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருந்தாரு. அதில் வந்து I Quit my passion அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. என்னுடைய நீண்ட நாள் ஆசையை கைவிட்டுட்டேன், எல்லாருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவருடைய இந்த பதிவை பார்த்த மக்கள் வந்து பிக் பாஸை வந்து கொஞ்ச நாள்லயே மக்கள் வந்து மறந்துடுவாங்க, எந்த காரணம் கொண்டும் தளர்ந்து போவாதீங்க, உங்க கனவை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த பதிவை போட்ட கொஞ்ச நேரத்திலேயே சரவண விக்ரம் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த பதிவை உடனே நீக்கிட்டாரு.